இந்த பூ நேற்று ஈவினிங் 20 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். 20 ரூபாய்க்கு இவ்வளோ பூ கொடுக்குறாங்களான்னு ஆச்சரியமாக பார்ப்பீங்க. கட்டாத பூவாக தான் 20 ரூபாய்க்கு வாங்கி கட்டினேன். கட்டினதுக்கப்புறம் இவ்வளோ பூ தாராளமாக கிடச்சிது. இன்றைக்கி சனிக்கிழமை மார்னிங் ரொட்டீனை தான் விளாக பார்த்துட்ருக்கீங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவை தான் ரெடி பண்ண போகிறேன். நேற்று நைட்டு பச்சை பட்டாணி ஊற வச்சிருந்தேன்னா பூரி செய்கிற பிளானில் தான் இருந்தேன். காலையில் எழுந்து அந்த உருளைக்கிழங்கு மசாலா செய்யும்போது கூடவே அந்த பச்சை பட்டாணி கூட கேரட்டு உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சுட்டு யூஸ்வலாக நம்ம செய்கிற மெத்தட் தான். வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க அந்த காயெல்லாம் போட்டு நல்லா மசிச்சு சேர்த்துட்டு அதுவும் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கடலை மாவும் சேர்த்து கலந்து கிளறி விட்டதுக்கப்புறமா மல்லி இலை பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா சிம்பிளாக டேஸ்ட்டான ஒரு பூரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடும். இந்த மசாலா கொதிக்கும் போதே சைடுக்கு பூரிக்கு ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பூரி மாவு பிசைறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதை போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சட்டு சட்டு வேலை முடிஞ்சிடும். மாவு பிசைஞ்சு அதை திரட்டி எடுக்கிறது வரைக்கும் தான் வேலையாக தெரியும். ஆனால் அந்த பூரி பொரிச்சு எடுக்கிறதுக்குள்ளே சட்டு சட்டுன்னு வேலை முடிஞ்சிருமா. செய்யறதுக்கு என்னமோ ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் மாவு பிசைறது எனக்கு பெரிய வேலையாக இருக்குங்க. அதே பிசைஞ்சு நல்லா ஒரு ஓரமாக வச்சுட்டு மசாலாவும் ரெடி பண்ணிட்டேன். பூரியும் நல்லா திரட்டி எடுத்துகிட்டு மினி சைஸில் பூரி தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பூரியும் ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துருவோம். யூஸ்வலாக பார்த்திங்கன்னா பூரி செய்யும்போது நம்ம பூரி கட்டை எங்கேயாவது கீரெல்லாம் இருந்ததுன்னா டேமேஜாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த பூரி தட்டும்போது அங்கங்கே பூரியில் கீரல் வந்துருமா, அந்த உப்பி வராது. அதனால் நீங்கள் பூரி திரட்டி எடுக்கும்போது அந்த பூரி கட்டை பார்த்து நல்லா நைஸாக ஷைனிங்காக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எங்கேயாவது டேமேஜாக இருக்கிற மாதிரி இருந்தால் பூரியில் அங்கேயும் கீழ்ச்சிடுமா, அப்புறம் பொரிச்சு எடுக்கும்போது நல்லா உப்பி வராது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி பூரி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பூரி உப்பி எழும்பி வரும். பூரியும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு 2-3 பூரி அடுக்கி வச்சு மேலே அந்த மசாலாவை போட்டு நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் எப்போவுமே இப்படி தான் சாப்பிடுவேன். சாப்பிட்ட கையோட வடை செய்யலான்னு ஒரு பிளானில் இருந்தேன்னா மரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சுருந்தேன். அது வாங்கி 2-3 நாள் ஆகுது. அது காஞ்சி கருவாடாக போகிறதுக்குள்ளே இன்றைக்கி கையோடு செஞ்சுருவேன். இந்த பருப்பு வடை இருக்கு இல்லையா, அந்த மெத்தடில் தான் செய்ய போகிறேன். ரெஃபரன்ஸுக்கு நிறைய வீடியோவில் பார்த்துருந்தேன். ஆனால் பருப்பு வடை செஞ்சு அது கூடவே அந்த மரவள்ளி கிழங்கை நல்லா சீவி அதில் போட்டு பிசைஞ்சு செய்கிறாங்க. அதுவே ட்ரை பண்ணுவோம். புதுசாக நம்ம எதுவும் ட்ரை பண்ணி நல்லா வரலன்னா அப்புறம் என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக போய்டுன்னு பருப்பு வடை செய்கிற மெத்தட்லேயே பருப்பு வடைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கூடவே இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். பருப்பு வடைக்கு ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அது கூடவே இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு குட்டி குட்டி பால் சைஸில் நல்லா உருட்டி எடுத்து தட்டி வடையும் ரெடி பண்ணிட்டேன். வடையை ரெடி பண்ணதுக்கப்புறமா அதே பூரி செஞ்ச எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துட்டேன். ஆனால் சாப்பிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் நார்மல் இந்த பருப்பு வடையை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருந்தது டேஸ்ட்டு. வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சது, எல்லாருமே நல்லாவே சாப்பிட்டுருந்தோம். இதோட இந்த மினி விலாக் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு மினி விலாகில் பார்ப்போம். பாய்.